கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை உங்கள் ஒவ்வொருவருக்கும் கூறிக்கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மார்ச் மாதத்திலும் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நீங்கள் கேட்க இருக்கிறீர்கள். இந்த சத்தியம் நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த சத்தியத்திலே நீங்கள் வளர்ந்து வாழ்ந்து பெருகும்படியாய் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். வாருங்கள், கர்த்தருடைய வாக்குத்தத்த செய்தியை பார்ப்போம். ஏசாயா 42:21, கர்த்தர் தமது நீதி நிமித்தம் அவன் மேல் பிரியம் வைத்திருந்தார் என்பதே. வாருங்கள், இதை குறித்து சற்று தியானிக்கலாம். நீதியாய், உண்மையாய், நேர்மையாய் நடக்கிற பிள்ளைகள் மேல் அப்பாவுக்கு பிரியம் உண்டாகிறது என்றால் அது யதார்த்தம். ஆனால் இங்கே தேவன் தம்முடைய நீதி நிமித்தம் நம்மேல் பிரியம் வைக்கிறார் என்பது எப்படி என்று புரிந்து கொள்ள இயலவில்லையே என்பீர்களானால் நாம் இதை குறித்து சற்று தியானிப்போம். சங்கீதம் 11:7, கர்த்தர் நீதியுள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மகா நீதிபரராகிய கர்த்தர் நீதியின் மேலும் நீதி செய்கிறவர்கள் மேலும் பிரியமாயிருக்கிறார். நீதியை செய்கிறவர்களை நீதிமான்கள் என்கிறோம். சரி, ஆதாம் ஏவாள் மூலமாய் பாவ சந்ததிகளாயும் துரோக சந்ததிகளாயும் உள்ள நாம் எவ்வாறு நீதிமான்களாகவும் தேவனுக்கு பிரியமானவர்களாகவும் மாற இயலும் என்ற கேள்வி நமக்குள் வரலாம். 1 பேதுரு 2:24, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பொதுவாக தேவனுடைய நீதி என்றதும் நியாய தீர்ப்பை மட்டுமே நாம் சிந்திக்கிறோம். ஆனால் பிதாவாகிய தேவன் மனுஷர் மேல் கொண்ட அன்பை விளங்க பண்ணும்படி தம்முடைய ஒரே பேரான குமாரனை நம் எல்லாருக்காகவும் பலியாக்கி ரட்சிப்பை அருளினார். மனுஷருக்கு ரட்சிப்பை அருளுவதும் தேவனுடைய நீதியே என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் பின்வரும் வசனங்கள் உறுதிப்படுத்துவதை கவனியுங்கள். ஏசாயா 46:13, என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன், அது தூரமாயிருப்பதில்லை.
என் ரட்சிப்பு தாமதிப்பதும் இல்லை என்கிறது. மேலும் ஏசாயா 51:5 என் நீதி சமீபமாயிருக்கிறது, என் ரட்சிப்பு வெளிப்படும் என்று கூறுகிறது. இதைத் தொடர்ந்து ஏசாயா 51:8 என்னுடைய நீதியோ என்றென்றைக்கும் நிலைக்கும், என் ரட்சிப்பு தலைமுறை தலைமுறை தோறும் இருக்கும் என்கிறது. கடைசியாக ஏசாயா 56:1 கர்த்தர் சொல்லுகிறார், என் ரட்சிப்பு வரவும் என் நீதி வெளிப்படவும் சமீபமாயிருக்கிறது. மேலே குறிப்பிடப்பட்டுள்ள வசனங்களின்படி பார்த்தால் தேவனுடைய நீதி என்பது கிறிஸ்துவின் மூலமாய் உண்டான ரட்சிப்பையும் அவரால் உண்டாகும் நியாய தீர்ப்பையுமே குறிக்கிறது என்பதை முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நம்முடைய பாவங்களற சுத்திகரித்து ரட்சிப்பது பிதாவாகிய தேவனுடைய நீதியாயிருக்கிறது. 1 யோவான் 1:9 நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார் என்றே நமக்கு வேதம் உறுதிப்படுத்துகிறது. பொதுவாக தேவன் தம்முடைய இரக்கத்தினால், தயவினால், அன்பினால், கிருபையினால் மாத்திரமே நமக்கு ரட்சிப்பை அருளினார் என்று எண்ணுகிறோம். ஆனால் இந்த தேவ அன்பை, ரட்சிப்பை முறைப்படுத்தி வெளிப்படுத்தியது தேவ நீதியே. இது எப்படி எனில், ஒரு நாட்டின் குடிமகனுக்கு அதன் அரசாங்கமானது உதவி செய்ய வேண்டுமெனில் அந்த நாட்டு சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டே உதவி செய்வது முறையாகும். அதை போலவே மனு குலத்துக்கு ரட்சிப்பை அருள தாம் ஏற்படுத்திய நீதியின்படியே அதை வெளிப்பட பண்ணினார். ரோமர் 3:25 தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் தாம் நீதியுள்ளவரும் இயேசுவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனை நீதிமான் ஆக்குகிறவருமாய் விளங்கும்படி இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே தங்கள் சுய கிரியைகளினால் தங்களை நீதிமான்களாக எண்ணிக்கொள்ளுகிறவர்களை அல்ல, மாறாக தேவன் தம்முடைய நீதியின்படி அருளிய ரட்சிப்பை காத்து கொள்ளும்படி அனு தினமும் அவருடைய கிருபைக்காய் தங்களை தாழ்த்தி நிற்கிற நீதிமான்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். சங்கீதம் 147:11 தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். ஆமென். நாம் ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய நீதியின்படி நீர் எங்கள் மேல் பிரியமாய் இருக்கிற தேவனாக இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா.
எங்கள் மேல் பிரியமாய் இருப்பதற்கு எங்களிடத்தில் எதுவுமே இல்லை ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய சுய கிரியைகளினாலோ சுய நீதியினாலோ சுய பரிசுத்தத்தினாலோ அப்பா நீர் எங்களை நேசிப்பதற்கு அல்லது நீர் எங்கள் மேல் பிரியம் வைப்பதற்கு எங்களிடத்தில் ஒன்றுமே இல்லை அப்பா. ஆனால் உம்முடைய நீதியின்படி உம்முடைய சொந்த குமாரனாகிய எங்கள் இரட்சகரும் தேவனுமாய் இருக்கிற இயேசு மகாராஜாவினுடைய இரத்தத்தினாலே நீர் எங்களை நீதிமான்களாக்கி அதன் நிமித்தம் எங்கள் மேல் நீர் பிரியமாய் இருக்கிறீர். ஆகவே நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் அப்பா உம்முடைய கிருபைக்காக தன்னை தாழ்த்தி நிற்கிறவர்களாக, உம்முடைய அன்பிற்குள்ளாக தன்னை இணைத்துக் கொண்டு சுய நீதியையோ சுய பெருமைகளையோ பேசாமல் உம்முடைய நீதியினால் உண்டான கிருபையின்படியே நாங்கள் வாழ்கிறோம் என்று அவர்கள் அறிந்து உமக்கு முன்பதாக தங்களை தாழ்த்தி நிற்க கர்த்தர் கிருபை செய்வீராக ராஜா. இது மாத்திரம் அல்ல தகப்பனே, இன்னும் அப்பா ரட்சிக்கப்படாமல் இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாவையும் தொடுவீராக ராஜா. விலையேற பெற்ற பொக்கிஷமாகிய கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாக நீர் எங்களுக்காக சிந்தின ரத்தத்தை அப்பா நினைவு கூர்ந்து எங்கள் மீட்பின் பலியாகிய உம்மை அறிந்து உமக்கு தன்னை அர்ப்பணிக்க இந்த நாளிலே அப்பா இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த சகோதரனை தொடுவீராக, தொடுவீராக, இந்த சகோதரியை தொடுவீராக, இந்த பிள்ளைகளை தொடுவீராக. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன், நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய கரத்திலே நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஐயா இரக்கம் நிறைந்தவரே, ஐயா இரக்கம் நிறைந்தவரே.